வணக்கம், naamtv 365 செய்திகள்.
naamtv 365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv 365 உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ரூ. 3000 செலுத்தினால் போதும். ஒரு ஆண்டுக்கு போல் கட்டணமே செலுத்த வேண்டாம். சுங்க சாவடிகளில் நிற்காமல் பயணிக்கலாம். இந்தியாவில் இனி சுங்க கட்டணம் செலுத்துவதற்கும் வருடாந்திர பாஸ்களை வழங்குவதற்கும் மத்திய அரசு திட்டம் தீட்டியுள்ளது. தற்போது இந்தியாவில் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கும் சுங்கச்சாவடிகள் எல்லாம் fasttag முறையில் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. சுங்கச்சாவடிகளில் ஒவ்வொரு முறையும் கட்டணம் செலுத்தாமல் ஆண்டு பாஸ் மற்றும் ஆயுட்கால பாஸ் வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கு முறையே மாதத்துக்கு ரூ. 340 மற்றும் ஓராண்டு கட்டணமாக 3000 ரூபாயும், வாழ்நாள் கட்டணமாக 15 ஆண்டுகளுக்கு மொத்தமாக 30,000 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்க மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் ஆலோசித்து வருகிறது. தேசிய நெடுஞ்சாலையை அடிக்கடி பயன்படுத்தும் தனியார் கார்களுக்கு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் செலுத்த காத்திருப்பது ஒரு பெரும் பிரச்சனையாகவே உள்ளது. நீண்ட நேரம் காத்திருப்பதுடன் அதிக அளவில் கட்டணத்தை செலுத்த வேண்டியுள்ளதாக பல புகார்கள் தெரிவிக்கப்பட்டன. தற்போது தேசிய நெடுஞ்சாலைகளில் மாதாந்திர பாஸ் வழங்கப்படுகிறது. இதன்படி ஒரு குறிப்பிட்ட சுங்கச்சாவடியை அடிக்கடி கடக்கும் வாகனங்கள் மாதத்துக்கு ரூ. 340 மட்டும் செலுத்தினால் போதும். சில இடங்களில் சுங்க கட்டணம் அதிகமாக இருப்பதாகவும் அருகருகிலேயே சுங்கச்சாவடிகள் இருப்பதாகவும் மக்கள் புகார் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அடிக்கடி சுங்கச்சாவடிகள் வழியே பயணம் செய்பவர்களுக்கும் வருடாந்திர பாஸ் திட்டத்தை அறிமுகம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி தனிநபர் வாகன உரிமையாளர்கள் 3000 ரூபாய் செலுத்திவிட்டு ஓராண்டுக்கான டோல் பாஸை பெற்றுக் கொள்ளலாம். தற்போது மாதாந்திர பாஸ் வைத்துள்ளோர் ஆண்டுக்கு ரூ. 4080 செலவிட வேண்டியுள்ளது. அதனுடன் ஒப்பிடுகையில் இது மிகவும் குறைவு. மேலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பயணிக்க முடியும். அதன்படி வாழ்நாள் கட்டணமாக 15 ஆண்டுகளுக்கு 30,000 ரூபாய் கட்டினால் அதன் பின்னர் அந்த காலகட்டத்திற்கு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் செலுத்த தேவையில்லை என்று கூறியுள்ள மத்திய மந்திரி nitin gadkari, இந்த திட்டம் அமலானால் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் லட்சக்கணக்கான வாகன ஓட்டிகள் நேரடியாக பயன்பெறுவர் என தெரிவித்தார். இந்த புதிய திட்டம் மூலம் மாதம் 1080 ரூபாய் மிச்சமாகும் என்று கூறியுள்ள மத்திய மந்திரி nitin gadkari, இத்திட்டம் மூலம் பல லட்சக்கணக்கானோர் பயன் பெறவுள்ளார்கள் என்றும், புதிய திட்டம் மூலம் கட்டணம் செலுத்தி பெறப்படும் அட்டைகள் fasttag அட்டையுடன் இணைக்கப்படும் என்று மத்திய மந்திரி nitin gadkari குறிப்பிட்டுள்ளார். அதுபோல 15 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் ஆயுட்கால பாஸ் கட்டணமாக 30,000 ரூபாய் நிர்ணயிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இறுதிக்கட்ட ஆலோசனைகள் நடந்து வருவதால் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கு பொதுமக்கள் தங்களுடைய இருப்பிடச் சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதுபோல சுங்கச்சாவடி கட்டணங்களுக்கு ஆண்டு பாஸ் மற்றும் ஆயுட்கால பாஸ் வழங்குவது குறித்து தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஆலோசித்து வருகிறது. அந்த குறிப்பிட்ட ஓராண்டு காலத்திற்குள் எத்தனை முறை வேண்டுமானாலும் நாட்டின் எந்த ஒரு சுங்கச்சாவடியிலும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல கார் உரிமையாளர்கள் 15 ஆண்டு காலத்திற்கு மொத்தமாக 30,000 ரூபாயை கட்டணமாக செலுத்திவிட்டு ஆயுட்கால பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான ஆலோசனைகள் தொடக்க நிலையில் இருப்பதாக சாலை போக்குவரத்து துறை அமைச்சக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போதைக்கு சுங்கச்சாவடிகளில் மாதாந்திர பாஸ் வழங்கப்படுகிறது. ஒரே சுங்கச்சாவடியில் அடிக்கடி பயணம் செய்ய வேண்டியிருப்பவர்கள், தினம்தோறும் சுங்கச்சாவடியை கடந்து செல்ல வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் இது போன்ற பாஸை வாங்கிக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு மாதம் 340 ரூபாயும் ஆண்டுக்கு 4050 ரூபாயும் செலவாகிறது. இந்த நிலையில்தான் 3000 ரூபாய்க்கு ஒரு ஆண்டுக்கான பாஸை கொண்டு வருவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டின் எந்த ஒரு சுங்கச்சாவடியிலும் இந்த பாஸை பயன்படுத்திக் கொண்டு பயணம் செய்ய முடியும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் naamtv 365 உடன். மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.